ஃப்ரெண்ட்ஸ், தொட்டியில் வளர்கிற ஒரு செடிக்கும் நிலத்தில் வளர்கிற ஒரு செடிக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. நிலத்தில் வளர்கிற செடிகள் சுதந்திரமாக மண்ணில் இருக்கிற சத்துக்களெல்லாம் எடுத்து நல்ல செழிப்பாக வளர்ந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோட வளரும். ஆனால் தொட்டியில் வளர்கிற செடிகள் அந்த தொட்டி மண்ணுக்கு நம்ம என்ன உரம் கொடுக்குறோமோ அதை தான் எடுத்துக்கிட்டு அந்த செடியால் வளர முடியும். இந்த சீசன் நேரத்தில் நம்ம மல்லிகை செடிகள் நிறைய பூக்கணுங்கிறதுக்காக இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணி மண்ணுக்கு சத்தான உரங்கள்லாம் நம்ம கொடுப்போம். ஆனால் அந்த செடிகள் நல்ல துளிர் மட்டும் விடுமே தவிர மொட்டுக்களோ பூக்களோ வைக்காது. இப்போ நம்ம பார்க்கலாம், இலைகள்லாம் பச்சை பசேன்னு இருக்குதே தவிர இதில் மொட்டுக்களே இல்லை பாருங்க, எல்லாமே பிளைன் ஷூட்டாக இருக்குது. இதுக்கு காரணம் சத்து குறைபாடாகவும் இருக்கலாம், ஹார்மோன் குறைபாடாகவும் இருக்கலாம். நம்ம பராமரிப்பு கொடுக்குற மல்லிகை செடிகள் இந்த மாதிரி கொத்து கொத்தா பூக்கிறதுக்காக வாழைப்பழ தோலை வச்சு ஒரு கரைசல் தயாரித்து நம்ம சேனலில் விரிவான வீடியோ கொடுத்துருக்கோம். கீழே வர்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.